தன் முன்னே கை நீட்டி விரல்கள் விரித்து கண்மூடி அமர்ந்திருக்கும் தன் தந்தை சுபலனை கண்டான் சகுனி இந்த கைகள் கைகள்தானே என்னை வாரி அணைத்தவை இந்த விரல்கள் தானே என் கண்ணீரை துடைத்தவை இந்த கைகள் கைகள்தானே எனக்கு வாழ்வீச கற்றுக் கொடுத்தவை இதன் விரல்களை என் கைகளாலேயே வெட்ட வேண்டிய நிலை வந்ததே என்று வருந்திய சகுனி தன் இடையில் இருந்த குருவாளால் தன் தந்தையின் கைகளின் ஒவ்வொரு விரலாய் வெட்டினான் அவன் தந்தையோ வழி தாங்காமல் உதடு கடித்து கடித்து சத்தம் வராமல் வாய் மூடி கண்கள் தெறிக்க அமர்ந்து இருந்தார் இப்போது கண் திறந்தான் சகுனியின் தந்தை சுபலன் தன் எதிரே கண்ணீரோடு அமர்ந்திருக்கும் தன் மகனை பார்த்தான் மகனே சகுனி எவ்வளவு அழகான குடும்பம் நமது குடும்பம் காந்தாரி என்ற அழகு மகள் வீரத்திற்கு இலக்கணமாக மூன்று புதல்வர்கள் அதில் இளையவனாய் நீ இருந்தாய் ஆனால் இன்றோ நாம் அனைவரையும் இழந்து அனாதைகளாய் நிற்கிறோம் இதோ இன்னும் சிறிது நேரத்தில் நானும் இறந்துவிடுவேன் ஆனால் நீ உயிரோடு இருக்க வேண்டும் நம் குலத்தையே அழித்த பீஷ்மரின் குலத்தை ஒட்டுமொத்தமாய் வேறறுக்க நீ உயிரோடு இருக்க வேண்டும் அதனாலேயே எங்கள் அனைவருக்கும் இந்த சிறையில் அளிக்கப்பட்ட ஒரு பிடி உணவை உனக்கு மட்டுமே தந்து நாங்கள் ஒவ்வொருவராய் இறந்து கொண்டிருக்கிறோம் எங்கள் ஒவ்வொருவர் இறப்பையும் நேரில் கண்ட உன் கண்கள் நாளை பீஸ்மரின் குலத்தில் ஒவ்வொருவரின் இறப்பையும் கண்டு மகிழ வேண்டும் அதற்குக் காரணமாய் நீயே இருக்க வேண்டும் என்றான் சகுனியின் தந்தை சுபலன் இதைக் கேட்ட சகுனி அவ்வளவு பலம் என்னிடம் இல்லையே தந்தையே என்று கேட்டான் அதற்கு சகுனியின் தந்தை சுபலன் மகனே உன் பலம் உடல் வலிமை சார்ந்ததல்ல அது மன வலிமை சார்ந்தது அதை நீ உன் புத்தியின் வழியே பிரயோகப்படுத்து உன் திட்டங்களால் எதிரிகளைத் தகர்க்க முயற்சி செய் நீ எவரையும் நேரடியாக எதிர்க்காதே வேறு எவரையாவது தூண்டிவிட்டு நீ அழிக்க நினைப்பவரை அழி சந்தர்ப்பத்திற்காக காத்திரு குழப்பங்களை உண்டாக்கு அதன் மூலம் நிர்மூலமாக்கு உன் எதிரிகளை இன்று முதல் சகுனி என்ற பெயருக்கு இதுதான் பொருளாக இருக்க வேண்டும் வெட்டிய என் விரல்களை நீ கட்டைகளாக செய்து வைத்துக்கொள் அந்த கட்டைகளை நீ எந்த எண்ணை நினைத்து உருட்டினாலும் அந்த எண்ணாக நான் வந்து விழுவேன் தகுந்த நேரத்தில் இதை பயன்படுத்துவதுதான் உன் திறமை எந்த குலத்தின் பெருமை நம்மால் கெட்டுவிடும் என எண்ணி நம்மை சிறையில் அடைத்து பீஷ்மர் அளித்தாரோ அந்த குலத்தையே நாசம் செய்வதுதான் உன் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்க வேண்டும் என்று தன் மகன் சகுனியிடம் கூறினான் சுபலன் அதை கேட்ட சகுனி தந்தையே நாம் என்னதான் தவறு செய்தோம் எதற்காக பீஷ்மர் நம்மை அழிக்க துணிந்தார் என் சகோதரி காந்தாரியை கூட அவர் வந்து கேட்டதால்தானே திருதராஸ்திரனுக்கே மனமுடித்து கொடுத்தோம் பிறகு ஏன் நமக்கு இந்த முடிவு என்று கேட்டான் சகுனி அதற்கு சகுனியின் தந்தை சுபலன் மகனே காந்தாரியின் ஜாதக பலன்படி அவளுக்கு முதல் கணவனாக வருபவன் உடன் பலியாவான் என இருந்ததால் ஒரு ஆட்டு கிடாவை அவளுக்கு சாஸ்திரப்படி திருமணம் செய்து அதனை பலியிட்டோம் அதன் பின் சில காலம் கழித்து அவளுக்கு இரண்டாவதாக திருதராஸ்திரனை மணமுடித்தோம் இது பீஸ்மருக்கு தெரிந்தவுடன் பீஷ்மர் கோபப்பட்டார் நமது விளக்கத்தையும் அவர் கேட்கவில்லை ஆடாகவே இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி ஓர் விதவைதானே ஒரு, ஒரு விதவையை என் குலத்தில் கட்டி வைத்து என் குல பெருமையை சீரழித்து விட்டீர்களே நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களால் இந்த ரகசியம் வெளிப்படும் அதனால் இந்த உலகமே நாளை என் குலத்தையே கேவலமாக பேசுமே என பொங்கி எழுந்த பீஷ்மர் நம் அனைவரையும் சிறையில் அடைத்து தன் தர்மத்தை நிலைநாட்ட தினமும் ஒரு கைப்பிடி உணவை நமக்கு தருகிறார் ஆனால் அதை நாங்கள் எவரும் உண்ணாமல் தியாகம் செய்து அதை உனக்களித்து உன்னை உயிர்ப்பித்து வந்தோம் நாங்கள் உன்னை உயிர்ப்பித்தது நம் குலத்தை வளர்க்க அல்ல பீஸ்மரின் குலத்தை அழிக்க எனவே நீ அன்பு பாசம் கருணை நன்றி நேசம் என எதையுமே நெஞ்சில் கொள்ளாமல் வெறுப்பு பழி வெஞ்சினம் இகழ்ச்சி என இவைகளை மட்டுமே உன் மனதில் கொள் என்றான் சுபலன் இதைக் கூறும்போதே சுபலனின் கண்கள் இருண்டன தன் உயிர் தன்னை விட்டு போவதை அறிந்தான் சுபலன் உடனே தன் ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் தன் இன்னொரு கையில் கொண்டு வந்தான் சுபலன் அந்தக் கையினால் அவன் தன் வாளினை எடுத்தான் சகுனியின் கணுக்காலை அந்த வாளின் பின்புறத்தால் அடித்து உடைத்தான் அதனால் வழி தாங்காமல் அலறினான் சகுனி பின் சகுனி தன் தந்தையிடம் தந்தையே என்ன இது ஏன் இப்படி ஒரு காரியம் செய்தீர்கள் வாழ்நாள் முழுவதும் என்னை ஊனமாக்கி விட்டீர்களே கால் தாங்கி தாங்கி நான் நடப்பதை பார்த்து என்னை அனைவரும் ஏளனம் செய்வார்களே ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யக்கூடிய காரியமா இது என்று கோபத்துடன் கேட்டான் சகுனி அதற்கு சகுனியின் தந்தை சுபலன் மகனே சகுனி என்னை மன்னித்து விடு இனி உன்னை பார்க்கும் எவரும் உன்னை ஏளனமாகவே பார்க்க வேண்டும் அது உன் நெஞ்சில் கேவலமாக பதியும் அது கோபத்தையும் வெறுப்பையும் அவர்கள் மேல் உனக்கு உண்டாக்கும் அது எரி தளலாய் உன் மனதில் பரவும் அதனாலேயே எவரிடத்திலும் உன்னால் அன்பு கொள்ள முடியாது இனி நீ வேதனையுடன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை ஏளனம் செய்யும் அந்த ஏளனமே அவர்களின் அழிவுக்கு காரணமாகும் உன்னுடைய இந்த நிலைக்கு காரணம் பீஸ்மர் அல்ல அவர் காக்க நினைத்த இந்த குளம்தான் அதனால் இந்த குலத்தையே அழிப்பதுதான் உன் நோக்கம் மகனே அதை அழிப்பேன் என எனக்கு வாக்கு கொடு என கூறிக்கொண்டிருக்கும் போதே சுபலனின் உயிர் பறவை அவன் உடலை விட்டு பறந்தது அப்போது தன் தந்தையின் முகம் பிடித்து சகுனி அலறிய சத்தம் பீஷ்மரின் காதுகளிலும் கேட்டது ஆனால் அது தன் குலத்தின் அழிவிற்கான ஆரம்ப சங்கோசை என்பதை அவர் அறியவே இல்லை காலம் ஓடியது தன் தந்தையின் எண்ணப்படியே கௌரவர்களோடு உறவாடி பாண்டவர்களை அவர்களுக்கு எதிரியாக்கினான் சகுனி அதன் மூலம் பீஷ்மர் காத்து நின்ற குலத்தினை அழித்து தானும் களத்தில் மாண்டான் சகுனி அதன் பின் போரில் வீர மரணம் அடைந்த வீரர்களின் மனகேதம் நீக்கும் பொருட்டு பெரிய யாகம் நடந்தது அப்போது யாகம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அரண்மனைக்குள் நுழைந்தார் கிருஷ்ணர் தருமன் கிருஷ்ணரை வரவேற்க மற்றவர் தலைவணங்க உள்ளே நுழைந்தார் கிருஷ்ணர் அரண்மனைக்கு உள்ளே சென்ற கிருஷ்ணர் யாகம் தொடங்கலாமே சொர்க்கத்தை அடைய அவரவர் குறிய பாகத்தை வைத்தாயிற்று அல்லவா என கேட்டார் ஆயிற்று கண்ணா முதலில் பீஸ்மர் பிறகு துரோணர் என வரிசையாக வைத்தாயிற்று உன் வருகைக்காகத்தான் காத்திருந்தோம் என்றான் அர்ஜுனன் உடனே யாகத்தின் முதல் வேண்டுதல் யார் பெயரில் எனக் கேட்டார் கிருஷ்ணர் நம் குலத்தின் தோன்றலுக்குக் காரணமான பீஷ்மரின் பெயரில்தான் என்றார் தருமன் அதைக் கேட்ட கிருஷ்ணர் வீர மரணம் அடைந்தவர்க்காக நடத்தும் யாகத்தில் முதல் பாகம் சகுனியின் பெயரில் அல்லவா இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் சொன்னவுடன் பாண்டவர்கள் அதிர்ந்தனர் பீமன் கோபத்தில் பல் கடித்தான் அர்ஜுனனின் கை தானாக உறைவாளை நோக்கி சென்றது என்ன ஆயிற்று கண்ணா உனக்கு யாகத்தில் முதல் பாகம் என்பது நாம் அளிக்கும் மிகப்பெரிய பெரிய மரியாதை அதை பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது பீமனின் கோபம் வார்த்தைகளாய் வெளிப்பட்டது ஆம் அதற்கு தகுதியானவன் அவன் ஒருவனே என்றார் கிருஷ்ணர் அமைதியாக இப்போது அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி நயவஞ்சகமே உருவானவனுக்கு வீர மரண மரியாதையா என்று கேட்டான் அதற்கு கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் அர்ஜுனா வீர மரணம் என்பது போர்க்களத்தில் எதிரியுடன் நேருக்கு நேர் நின்று மோதி உயிர் துரத்தல் என்பதல்ல தான் கொண்ட கொள்கைக்காக எத்தகைய தியாகங்களையும் புரிந்து எத்தனை தடை வரினும் அதை தகர்த்து தன் லட்சியம் நிறைவேறிய பின் கடமை முடிந்ததென தன் உயிர் துறப்பதே வீர மரணம் இதில் பீஷ்மரை விட உயர்ந்தவன் சகுனியே என்றார் கிருஷ்ணர் அதற்கு தருமன் கிருஷ்ணரிடம் கிருஷ்ணா பீஷ்மரின் லட்சியம் நிறைவேறாமல் போயிருக்கலாம் போரில் பாண்டவர்கள் தோற்கவில்லை ஆனால் எங்களை அழித்துவிட வேண்டும் என்ற சகுனியின் லட்சியமும் வெல்லவில்லையே என்று கேட்டான் போரில் உடன் பிறந்தவர் உற்றார் உறவினர் பெற்ற பிள்ளைகள் என அனைவரையும் இழந்து நிற்கும் நீங்கள் ஐவரும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவர்கள் நீங்கள் நடைப்பிணமாய் வாழ்பவர்கள் என் இருப்பு ஒன்றே உங்களை இங்கு இருக்க வைத்தது உங்கள் வாரிசுகளை அளித்த பின்னும் சகுனியின் ஆசை நிறைவேறவில்லையென்றா சொல்கிறீர்கள் என்று கேட்ட கிருஷ்ணரின் கேள்வி கணைகளில் இருந்த உண்மையை தாங்க முடியாமல் தலை குனிந்தனர் பாண்டவர்கள் அப்படி பார்த்தால் சகுனியின் லட்சியம் எங்களை அழிப்பதை விட துரியோதனனுக்கு வெற்றியை தேடித் தருவதில் தானே இருந்தது ஆனால் அது நிறைவேறவில்லையே கௌரவர்கள் அனைவரும் அளிக்கப்பட்டனரே என அர்ஜுனன் கேட்டான் இதை கேட்ட கிருஷ்ணர் சிரித்தார் பின் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் அர்ஜுனா எதை நினைத்து தன் வாழ்வை சகுனி ஆரம்பித்தானோ அதை முடித்தே அவன் சென்றான் ஒரு புறம் நூறு எதிரிகள் இன்னொரு புறம் ஐந்து எதிரிகள் உங்கள் ஐவரை அளிப்பதாக கூறியே தன் பல செயல்கள் மூலம் தனது நூறு எதிரிகளை உங்கள் மூலமே அளித்தான் உங்களையும் நடைப்பிணமாக்கி சகுனி என்பதை அறியாமல் பேசுகிறாய் என்றார் உடனே என்ன கௌரவர்களை அழிப்பதே சகுனியின் லட்சியமா ஏன் கண்ணா ஏன் என்று அதுவரை மௌனமாக இருந்த திருதராஷ்டிரன் கேட்டார் அதற்கு கிருஷ்ணர் கௌரவர்களை மட்டுமல்ல உங்கள் ஒட்டுமொத்த குலத்தையும் வேறறுப்பதே சகுனியின் நோக்கம் லட்சியம் எல்லாம் அதை நிறைவேற்ற தனி ஒருவனாக அவனால் முடியாது என்பதால் கெளரவ பாண்டவர்களுக்கிடையே விரோதத்தை வளர்த்து தன் லட்சியத்தை நிறைவேற்றிக் கொண்டான் சகுனி என்றார் கிருஷ்ணர் பாம்பென்று தெரியாமல் பால் வார்த்து நானே என் பிள்ளைகளின் அழிவிற்கு காரணமாகி போனேனே தன் பல் கடித்து காலை தரையில் உதைத்து தன் கோபத்தை வெளிப்படுத்தினார் திருதராஷ்டிரன் இல்லை பாம்பள்ள சகுனி அவன் அடிபட்ட புலி பழி வாங்க காத்திருந்தான் நேரம் வாய்த்ததும் அதை அவன் பயன்படுத்திக் கொண்டான் என்றார் கிருஷ்ணர் துரோகி நல்லவன் போல் நடித்து ஏமாற்றினானே என்றார் திருதிராஸ்திரன் அதற்கு கிருஷ்ணர் இங்கிருக்கும் எவரையும் விட சகுனி நல்லவன்தான் உங்கள் பிள்ளை துரியோதனனை கொன்றதற்காக பீமனை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவர் என்றால் அபிமன்யுவை கொன்ற ஜயத்ரதனை கொன்று பழிவாங்கிய அர்ஜுனன் நல்லவன் என்றால் பாஞ்சாலியின் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனனை கொன்ற பீமன் நல்லவன் என்றால் தன் கண் எதிரிலேயே தன் குடும்பத்தினர் ஒவ்வொருவராய் உணவின்றி உயிர் துறப்பதை பார்த்திருந்த சகுனி அதற்குக் காரணமான உங்கள் குலத்தையே அழிக்க நினைத்து அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்கள் எல்லோரையும் விட நல்லவனே என்றார் கிருஷ்ணர் இதைக் கேட்ட திருதராஷ்டிரன் என்ன சொல்கிறாய் கண்ணா எங்கள் குலத்தால் சகுனியின் குடும்பம் அழிந்ததா இதை நம்பவே முடியவில்லையே என் மனைவியின் சகோதரன் என்பதால் நான் தானே அவனை வளர்த்து வந்தேன் பிறகு வேறு எவர் அவன் குடும்பத்தை அளித்தது சகுனியின் வாழ்வின் சரித்திரம்தான் என்ன சொல் கண்ணா என்று கதறி கேட்டான் அதற்கு கிருஷ்ணர் அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம் அது இருக்கட்டும் நான் கூறியது போல சகுனிக்கு முதல் பாகம் தர முடியுமா முடியாதா என்று கேட்டார் கோபப்படாதே கண்ணா யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்குமே தீங்கிழைக்காத எவரிடத்தும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டு சகுனிக்கு தரச் சொல்வதை எங்கள் மனம் ஏற்கவில்லையே என்றார் தருமர் அமைதியாக அதற்கு கிருஷ்ணர் தருமரிடம் தருமா வீரனாக நல்லவனாக ஒழுக்கமானவனாக இருந்த சகுனியை இந்த நிலைக்கு ஆளாக்கியது தான் என்று நீ அறிவாயா சகுனியின் குடும்பத்தையே உங்கள் குலத்தின் பெருமை குறைந்துவிடக் கூடாது என்பதற்காக அழித்து மறைத்தவர் தான் என்பதை நீ அறிவாயா அதில் தப்பி பிழைத்தவன் சகுனி அதன் பின் சகுனி தன் வாழ்வியலை மாற்றிக்கொண்டான் தன் லட்சியம் வெல்வதற்காக இதில் என்ன தவறு போரை வெல்ல நாம் செய்த அதர்மங்களெல்லாம் தர்மங்கள் போது அவன் கொண்ட லட்சியம் வெல்ல சகுனி செய்த செயல்களும் தர்மங்களே என்றார் கிருஷ்ணர் பாஞ்சாலியை துகிலுரிக்க வைத்ததுதான் சகுனி செய்த தர்மமா என்று கேலியாக கேட்டான் பீமன் அதற்கு கிருஷ்ணர் பீமனிடம் பீமா நீ வரம்பு மீறி பேசுகிறாய் நீ யோசித்து பார் அன்றைய நிகழ்வை எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி தாயம் உருட்டுவார் என துரியோதனன் சொன்னவுடன் எங்களுக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவான் என உங்களில் எவரேனும் கூறியிருந்தாள் அது நடந்தே இருக்காது அங்கு போட்டி தர்மனுக்கும் துரியோதனனுக்கும் இடையேதான் நடந்ததே தவிர சகுனியுடன் அல்ல அந்த இடத்தில் தாய கட்டைகளைப் போல சகுனியும் ஒரு கருவியே பாஞ்சாலியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டதல்ல அதற்கு முழுக்க பொறுப்பேற்க வேண்டியவர்கள் தருமனும் துரியோதனனும் தான் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களைப் போலவே சகுனியும் ஒரு பார்வையாளன்தான் அவன் பழிகாரன் அல்ல புரிந்து கொண்டு பேசு என்று கடுமையாக சொன்ன கிருஷ்ணரை பணிந்தான் சகாதேவன் பரந்தாமா பீமனை மன்னித்து அருளுங்கள் நீங்கள் கூறி அதை மறுத்த அவ பெயர் எங்களுக்கு வேண்டாம் இந்த யாகத்தின் முதல் பாகம் சகுனிக்கே தரப்படும் என்றான் சகாதேவன் அனைவரும் வேறு வழியின்றி அதற்கு ஒப்புக்கொண்டனர் யாகம் முடிந்து கிருஷ்ணர் விடைபெற்றார் பெற்றார் அவரை பின்தொடர்ந்தான் சகாதேவன் பின் சகாதேவன் கிருஷ்ணரிடம் பரந்தாமா சகுனிக்காக பரிந்து பேச தாங்களே முன்வந்தது ஆச்சரியமே இதற்கு கண்டிப்பாக வேறு காரணம் இருக்கும் அதை நான் அறியலாமா இதை நான் சகுனியை கொன்றவன் என்ற உரிமையில் கேட்கிறேன் என்றான் பணிவுடன் இதற்கு கிருஷ்ணர் சகாதேவனிடம் சகாதேவா காலத்தின் மறு உருவம்தான் நீ அதனால்தான் உனக்கு எதிர்காலம் அறியக்கூடிய ஜோதிட கலை எளிதாக வந்தது சகுனியை கொன்றது நீ அல்ல அவன் லட்சியம் முடிந்தவுடன் உன் உருவான காலம் அவனை அழைத்து கொண்டது கவலை வேண்டாம் அது மட்டுமின்றி இந்த பிரபஞ்சத்திலேயே சகுனி அவன் காலம் முழுவதும் என்னையே அடுத்து நான் என்ன செய்வேன் என்பதையே அனுதினமும் நினைத்துக் கொண்டிருந்தவன் சகுனி ஒருவனே அது பக்தியாக இல்லாவிட்டாலும் கூட என்னையே நினைத்திருந்தால் அவனும் என் பக்தனே என் ஒவ்வொரு அசைவிற்கும் பொருள் அறிந்தவன் சகுனி அவன் உயிரோடு இருக்கும் வரை என்னால் அவனுக்காக எதுவும் செய்ய முடியவில்லை அவனை என் பக்தனாக அவன் விரும்பாவிடனும் அவனை நான் ஏற்றுக்கொண்டதனால் இந்த யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்கு அளிக்க வைத்து அவனை பெருமைப்படுத்தினேன் என்னை விரும்பி ஏற்பதோ விரும்பாமல் ஏற்பதோ முக்கியமல்ல என்னை ஏற்பது என்பது மட்டுமே முக்கியம் அது போதும் ஒருவனை நான் ஆட்கொள்ள என்று கூறிய கிருஷ்ணரை வியந்து வணங்கி வழியனுப்பி வைத்தான் சகாதேவன்